Hi friends, welcome to Rajini Arumugam channel. மாற்றம் அறக்கட்டளை தொடங்கியுள்ள நடிகர் ராகவா லாரன்ஸுக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்து
வணக்கம் லாரன்ஸ் மாஸ்டர். நீங்கள் பல வருஷமாக நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்கீங்க. இப்போ இன்னும் நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக மாற்றம்ங்கிற ஒரு அறக்கட்டளையை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. இதன் மூலமாக நீங்கள் வந்து இன்னும் பல ஆயிரம் ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கு அந்த ஆண்டவருடைய அருள், மக்களுடைய துணை எப்பவும் இருக்கணும். வாழ்த்துக்கள்.
இதனை ராகவா லாரன்ஸ் தனது எக்ஸ் தளத்தில், தலைவர் என் குரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடமிருந்து மாற்றம் அறக்கட்டளையை தொடங்கியுள்ளதற்கு வாழ்த்துக்களை பெற்றேன். உங்கள் நிலையான ஆதரவால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி. குருவே சரணம் என்று பதிலுக்கு வந்து நடிகர் ராகவா லாரன்ஸ் வந்து நன்றி கூறியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தின உங்க என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.